விழுப்புரம் மாவட்டம் முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனை மருத்துவர்கள் மற்றும் இரத்த பரிசோதனை கூடத்தில் உள்ள ஊழியர்களின் அலட்சிய போக்கால் தனது மனைவி உயிரிழந்ததாக கூறி மாவட்ட ஆட்சியரிடம் அப்பெண்ணின் கணவர் புகார் அளித்துள்ளார். விழுப்புரம் காமராஜர் நகர் பகுதியில் வசித்து வந்த அலமேலு அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு சிகிச்சைக்கு பின் வீடு திரும்பும் வழியில் உயிரிழந்தார். இந்நிலையில் தவறான சிகிச்சையால் தனது மனைவி இறந்துவிட்டதாக அவரது கணவர் மணி குற்றம் சாட்டியுள்ளார்.
அவங்க பிளட் டெஸ்ட் எடுத்து கரெக்டான டயத்துக்கு கொடுக்கல. ரத்தம் உறைதல் இருந்தும் கூட அவங்க திருப்பி கேட்கல. டாக்டர் வந்து நேரடியாக பார்க்குறாரு ஒரு பேஷண்ட்டை, என்ன இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி இருக்குது, நம்ம என்ன பண்ணலான்னு அவரும் யோசிக்கலை. சரியான ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கணும். இல்லை உடனே ரத்தம் டெஸ்ட் எடுத்து மறுபடியும் கொடுத்து சீக்கிரம் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்கோம். எமர்ஜென்சியாக ட்ரீட்மெண்ட்டு எமர்ஜென்சி வார்டில் தரல.
நம்ம கொடுக்குற ரத்தத்தோட ரிப்போர்ட் வந்து தவறாக கொடுத்துட்டாங்க. இது வந்து அந்த இடத்துல வந்து கொஞ்சம் அவேர்னஸ் க்ரியேட் பண்ணணும். அதை நம்ம லேபில் வந்து பொறுப்பான ஆட்களை போட்டு செக் பண்ணி கொடுக்குற மாதிரி ஒரு அவேர்னஸ் பண்ணணும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.